ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற விஷயங்களையும் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அடைய முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டும் பார்க்க சிம்பிளாக தோன்றினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். உங்களால் கண்டிப்பாக அனைத்து விதமான இறையருளையும் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்தவித எதிர்கர்மாவும் உங்களுக்கு எதிராக வேலை செய்யாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறப்படுவீங்க. எனவே இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துல வரதுனால இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது நண்பர்களே. ஸோ இன்றைய தினம் முக்கியமான சில வேலைகள், முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது முக்கியமான சில செலவு செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் மதியத்திற்குள்ளார அதை முடிச்சிறது நல்லது.
எந்த காரியத்தையும் மதியத்துக்கு பிறகுன்னு தள்ளி சொல்லி தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே முடிச்சிடுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினம் சந்திராஷ்டமம் மதியத்துக்கு பிறகு ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியத்தையும் மதியத்திற்கு பிறகு உங்களால் திட்டமிட்டு செயல்படுத்த முடியாது. ஸோ அதில் கவனமா இருங்க. இன்னைக்கு காலையிலேயே ம- எல்லா வேலையிலும் முடிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் மற்றவங்க மத்தியில நீங்க கொஞ்சம் உதாசீனப்படுத்தப்படக்கூடிய ஒரு ஃபீலிங் எனக்கு ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வேணும் நண்பர்களே. இன்றைய தினம் வரவை விட செலவுகள் இருமடங்காகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களோட செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. உங்கள் வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு புதிய முயற்சிகள் எதுவுமே இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஈடுபட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உறவுகளை பாதிக்கக்கூடிய அளவிற்கு பணத்தை பற்றி நீங்க ரொம்ப தீவிர தீவிரமா இருக்கக்கூடாது. பணம் முக்கியம் இல்லை, உங்க உறவுகள் தான் முக்கியங்கிறதை நீங்க புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது அவசியம். சில குடும்ப சமூக நிகழ்ச்சிகளை க பங்கேற்கிறது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக நழுவ விடாதீங்க. ஆனா வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க மனம் கவர்ந்த காதலுடன் பேசும்பொழுது வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் கொஞ்சம் சாதகமான நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. அலுவலக பணிகள் சிறப்பாக நடக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பான அரவணைப்பை திருமண மாணவர்கள் பெறுவதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாக அமையுங்க. உத்தியோக பணிகளில் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கிறது அவசியம். குழந்தைகள் வழியில கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. வியாபாரத்துல கூட்டாளிகள் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்றைய தினம் செயல்பாடுகள் ஒரு விதமான சோர்வு மதியத்துக்கு பிறகு ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள்ல நல்ல மாற்றமான வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கும். பொழுதுபோக்குகள்ல நீங்க அதிகமா இன்னைக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் மனசுல அதிகமா ஓடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. பொறுமையா செயல்படுங்க. மதியத்துக்கு பிறகு நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு பிங்க் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் நம்பராக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் நைன் வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு அலுவலக பணிகளை செயல்பட வேண்டியது அவசியம். குழந்தைகள் வழியில கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது அவசியங்க. உங்க வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது கூட்டு வியாபாரமாக இருந்தாலும் உங்க கூட்டாளிகள்கிட்ட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நார்மலாக சிங்கிள் ப்ரொப்ரேட்டராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினம் வாடிக்கையாளர்கள் மற்றும் உங்களை கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. உங்க செயல்பாடுகள் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படலாம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக உங்க வேலைகளை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க.
உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உங்க சொத்துக்கள் மூலமாக ஏற்படுங்க. பொழுதுபோக்குகளை இன்னைக்கு அதிகமான செலவுகள் செய்யக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஃபியூச்சருக்கான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். இன்றைய தினம் அது குறித்த எண்ணங்கள் அதிகமாக நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உங்க ஃபியூச்சருக்கு வந்து நீங்க பிளான் பண்றதுக்கு இப்போது சரியான தருணம் அல்ல. பொறுமையா செயல்படுங்க, வெற்றிகள் நிச்சயம். இந்த தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.